வணக்கம் ஜெயராம்.
வணக்கம் வணக்கம் சுதாகர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க ஜெயராம். இப்போ நேற்றுக்கு திருச்சி நடந்த பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு எதை பத்தி பேசலாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சியே தடை வச்சுட்டாரு Thalapathy, அரியலூர் அதிர வச்சுட்டாரு, பெருமைக்கு பெரம்பலூர்ல கொஞ்சம் தடையாயிடுச்சு.
நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வருந்தத்துக்கு, ஏன்னா மக்கள் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சா இல்லைன்னு சொல்ல, ஆனா வந்து சூழ்நிலை எப்படி இருந்துச்சு.
ம் ம்
Thalapathy வேணும்னு ரத்து செய்யல, இல்ல கால சூழ்நிலைகள் வந்து அவருக்கு இடம் கொடுக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா மக்கள் விரும்பி அங்க காத்திருந்த மக்களுக்கு நம்ம கண்டிப்பா அதை வருத்தத்தை தெரிவிச்சு தானே ஆகணும்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
திருச்சி கோட்டைன்னு சொன்ன கட்சி முக்கிய புள்ளி அமைச்சர்.
இப்போ கரண்ட்ல இருக்கிற அவரு தான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கரண்ட்ல இருக்கிற அமைச்சர் தான் கொடுத்த அந்த பேட்டி கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும்.
சார், திருச்சியில் நான் இருக்கிற இடம் அதெல்லாம் நடக்காது.
ஆனா அந்த கோட்டையில ஓட்டையை போட்டு ரோடு போட்டு விட்டாரு இன்னைக்கு. நேற்று ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன்.
ம்
அந்த ரீல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, எங்கடா கோட்டையை காணோம், அந்த கோட்டை மேலதான் அந்த பஸ் நிக்குது, அந்த பஸ் மேலதான் அங்க Thalapathy நிக்கிறாருன்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க.
ம். ஓ,
அது மிகப்பெரிய வைரல் ஆச்சு. பாத்தீங்களா அந்த வீடியோவை?
பார்த்தேன் ஜெயராம். ஆனா இது எப்படி சொன்னா Thalapathy வெளியே வரல வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளியே வந்தா என்ன நடக்குன்னு ஒரு திருப்புமுனை ஆக்கிட்டாரு பாத்தீங்களா?
இல்ல கண்டிப்பா நானே எதிர்பார்க்கல. ஏன்னா அரசு எத்தனையோ அரசு விமர்சனம் வந்து களத்துக்கு வரல.
ம்
முதல்ல விஜய் களத்துக்கு வரணும், களத்துக்கு வந்து என்னன்னு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் பேசலாம்னு சொன்ன கருத்துக்கள்லாம் கூட நேற்று அரசு விமர்சனம் ஐயோ Thalapathy வெளியே வந்தா இப்படியா அப்படின்னு சொல்லி பேசுற அளவுக்கு இருந்தாங்க.
ம் ம்
ஃபர்ஸ்ட் என்னன்னாங்க, இவரெல்லாம் எங்க ஒரு 5% ஓட்டு வாங்குவாரான்னு கேட்டாங்க. அப்புறம் 10 அப்புறம் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
11 எதுக்கு வச்சுக்கோங்க. நேற்றுக்கு ஊடகத்தை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய
நேற்று எதிர்வழி ஏற்படுத்திட்டு ஆளுங்கட்சின்னு சொல்ற அளவுக்கு மாற்றத்தை வந்துட்டாரு.
ஆளுங்கட்சியே சொல்லிட்டாங்க, சிஎம் சொல்லிட்டாங்க. அதுதான் வந்து உள்ளத்திலிருந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிஜமான இடத்துக்கு நடந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல நாங்க ரசிகர்கள் கூட்டம் தான், ரசிகர்கள் கூட்டம் தான், ரசிகர்கள் கூட்டம், தொண்டர்கள் கூட்டம்.
கண்டிப்பா. ம்
காலம் கடந்து எவ்வளவு நேரம், 5 மணி நேரம் 7 மணி நேரம்னு சொல்லி இரவு பகல் பாடாம கால் வலிக்க கால் கடுக்க நின்றுட்டு இருந்தாங்க மக்கள்.
ம்
இதை பார்த்த உண்மையான தொண்டர்களுக்கு தான் புரியும்.
ம்
ஆனா திமுக பணம் வாங்கிட்டு பேசுறவங்களுக்கு மட்டும் தான் தெரியாது, அது ரசிகர்கள் கூட்டம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஆனா உண்மையான தொண்டர்கள் கூட்டம், மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு சக்தி வந்து உருவாயிருச்சு.
ம் ம்.
ஆனா நேத்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பாத்தீங்களா, சும்மா 5 மணி நேரத்துக்கு மேல.
பயங்கரமான ஆ
ஐயோ, நானே டிவியில தான் பார்த்தேன், நேரலையில பாக்குறதுக்கு ஒரு 5 மணி நேரம் கடந்து வர்றதுக்குள்ள எனக்கே போதும் போதுன்னு ஆயிடுச்சு.
ம்
ஆனா எப்படிதான் மக்கள் உண்மையான சொல்றேன், இதை விட ஒரு மாசான வரவேற்பு நம்ம தலைமுறை பார்த்திருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை அதுதான். நாம கேள்விப்பட்டிருக்கோம்.
முன்னாடி இருக்கிற நானே பார்த்தேன், எம்ஜிஆருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் அது 3 நாள் இருந்தாங்க, 4 நாள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
அண்ணாவுக்கு இருந்தாங்க, அதே மாதிரி பேரறிஞர் அண்ணாவுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு சொன்னாங்க.
ஆனா நம்ம Thalapathy வரஞ்சோன்னா கண்டிப்பா இருப்பாங்க. எனக்கு நான் தெரியும் எனக்கு. ஏன்னா நைட்டு 12 மணிக்கு மக்கள் வந்தா ஆனா மக்கள் ஒரு மூஞ்சி மன கஷ்டப்படாம போனாங்க பாத்தீங்களா?
ஆனா நான் எதிர்பார்க்கல உண்மையாலுமே Thalapathy வந்து இந்த அளவுக்கு இருக்குது மனக்கசப்பு இல்லாம.
அது எப்படி?
உண்மைதான் அது. ஏன்னா Thalapathy வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாருன்னு இவன் எங்கடா வந்தான் அப்படின்னு சொல்லி திட்டு வாங்கினாலாம் எல்லாம் எதிர்பார்த்தாங்க எதிர்கட்சிங்க.
ம் ம்
ஊடக நண்பர்கள்லாம் கூட பேட்டி எடுத்துக்கும் போது கூட யாருமே சலிச்சுக்கல. ஏன்னா இருந்தாலும் தளபதி வேணும்னே பண்ணலாம் அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுட்டு, அப்ப உண்மையான தொண்டருடைய மனசுல தெரியும் தலைவர்களுடைய வழி என்னன்ட்டு.
ம் ம் ம்.
மிகவும் கஷ்டப்பட்டாருன்னு கூட நானும் கேள்விப்பட்டேன். தளபதி நம்மளால மக்களை சந்திக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா 2 கிலோமீட்டர்ல அவ்வளோ கூட்டம்னு சொன்னாங்க.
ஆனா அந்த பெரம்பலூர் மக்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சமூக ஊடகங்களையும் தவறான கருத்தோ முகம் சுளிக்காம தளபதி வருவார், மெயின் வருவார் என்ற நம்பிக்கையோட அந்த குடும்ப குடும்பமா வந்து திரும்பி போனாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பா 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 தளபதி அவர் வந்து கூடிய விரைவில் நேரில் சந்திப்பாருங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
அது எப்படி அது?
அதுக்குண்டான காலங்களும் நேரங்களையும் கண்டிப்பா கூடிய விரைவில் தேர்வு பண்ணி கண்டிப்பா சந்திப்பாரு. ஏன்னா மக்களுடைய மனசை வந்து புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு தலைவரும் இப்ப நம்ம தலைவர் மட்டும்தான்.
தளபதி தான். தளபதி சொன்னார் இல்லையா, அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கிறேன், காசு வேணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் பார்க்காத காசா?
எனக்கு இன்னொரு விஷயம் பிடிச்சிருந்தது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பேச்சு.
ம்.
அன்னைக்கு சொன்னாரு, ஏடா என்னையா பணம் காசு காசு, ஏன் நான் என்னுடைய மனைவி என்னுடைய 2 பசங்களும் வீடு வீடா வந்து ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் சோறு போட மாட்டேங்கிறான்னு கேட்டாரு.
என்னையா காசு காசு பணம்.
அதே மாதிரி நேற்று தளபதியோட ஸ்பீச் இருந்தது.
ம்.
அந்த விஷயத்துல பார்க்கும்போது கேப்டனுடைய தம்பிங்கிறத வந்து நிரூபிச்சிட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பண தளபதி உண்மையான தளபதிக்கு பணத்தை பத்தி எந்த வித கவலையும் இல்லை. என்ன பணம், தளபதி சொன்ன மாதிரி தான், நம்ம உச்சத்துல என்னை கொண்டு வந்து உட்கார வச்சு மக்களுக்கு தான் நல்லது செய்ய வேணாம், எனக்கு தேவைக்கு அதிகமாகவே கொடுத்துட்டாங்க மக்கள், தேவைக்கு அதிகமாக கொடுத்த மக்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
குறையோட வாழ்ற மக்களுக்கு நிறையோட ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தளபதி நோக்கமா பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்
அதை மாற்ற மாட்டாருங்கிறது கண்டிப்பா 100% சத்தியம் செஞ்சு கூட கொடுக்கலாம். நம்ம தொண்டர்களுக்கு மாற்றத்தை கொடுப்பாரு, அது எந்த வித மாற்றமும் இல்லை.
ம்.
விஷயத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறேன். என்னன்னா, ஒரு சாதாரண ரசிகனை கூட ஒரு தொண்டனா மாத்தி அந்த தொண்டனை தலைவரா மாத்துறதுக்கு தளபதி வந்து சக்தி வாய்ந்த ஒரு மாபெரும் சக்தி அப்படின்னு கூட சொல்லலாம்.
சக்தி வந்து ஆகிட்டாரு, மா மனிதன் ஆகிட்டாரு.
அரசியல் ஆசான் மிக்க ஒரு கொள்கை தலைவர்களை கையில வச்சுட்டு இளைஞர்களுக்கு வந்து ஒரு புதிய பாதை தானே இது. புதிய பாதை உருவாக்கிட்டு கூட கார்த்தி சிதம்பரம் கூட ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா, காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஒருத்தர்.
ம். ஆமா ஆமா ஆமா, தெரியும் தெரியும் தெரியுங்க.
அதுல பாருங்க, ஒரு மிகப்பெரிய எனர்ஜி இருக்குது.
ம்.
இந்த பெருங்கூட்டத்தை பார்த்து நானே அதிர்ந்து போயிட்டேங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
அது வந்து போயிட்டு இது ஒரு எனர்ஜியான கூட்டம் சொல்லி
இளைஞர்கள் கூட்டம் எனர்ஜி மிக்க, வயசானவங்க மாதிரி ஓஞ்சி போய் உட்காந்துக்க மாட்டோம்ல, இளைஞர்கள் கூட்டம்ல ஓய்வறியா தோழர்கள் நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாருமே கண்டிப்பா வந்து மாசா செயல்படுவாங்க.
எனர்ஜி. கண்டிப்பா கண்டிப்பாங்க. ம் ம் ம்
நம்ம தமிழகத்துல வந்து தளபதியுடைய ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா இளைஞர்களுடைய வேகமும் உத்வேகமும் நம்ம தலைவருடைய வழிகாட்டுதலோட ஆட்சியும் மிகப்பெரிய எனர்ஜியோட இருக்கும் கண்டிப்பா.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.